கூட்டுறவு பால் ஒன்றியங்களின் பயனாளர்களுக்கு போனஸ் ஊக்கத்தொகை அமைச்சர் வெளியிட்ட முக்கிய அறிவிப்பு. தமிழகத்தில் ஆவின் பால் உற்பத்தி தொடர்ந்து அதிகரித்து வரலாறு காணாத உச்சத்தை எட்டியுள்ளது. பால் உற்பத்தியாளர்களுக்கு ஊக்கத்தொகை, போனஸ், பங்கு ஈவுத்தொகை மற்றும் கால்நடை காப்பீட்டு மானியம் தொடர்பாகவும் அமைச்சர் முக்கிய தகவலை கூறியுள்ளார். பெரியவர்கள் முதல் குழந்தைகள் வரை ஊட்டச்சத்தை அதிகரிக்க பால் முக்கியமானதாகும். அந்த வகையில் ஆவின் பாலை தமிழகத்தில் பல கோடி மக்கள் நம்பியுள்ளனர். குறைந்த விலையில் சத்தான மற்றும் தரமான பாலை தமிழக அரசின் ஆவின் நிறுவனம் வழங்கி வருகிறது. இந்த நிலையில் பால் உற்பத்தி தமிழகத்தில் பல மடங்கு அதிகரித்துள்ளது. இது தொடர்பாக பால்வளத்துறை அமைச்சர் RS Rajakannappan வெளியிட்டுள்ள அறிக்கையில், பால் உற்பத்தியில் வரலாற்றில் இல்லாத அளவிற்கு தமிழ்நாடு ஒவ்வொரு ஆண்டும் புதிய உச்சத்தை எட்டி வருகிறது. தேசிய பால்வள மேம்பாட்டு வாரியம் NDDB வெளியிட்டுள்ள புள்ளி விவரங்களின்படி 2017 முதல் 2020 வரை முறையே 7742 மற்றும் 8362 மற்றும் 8759 மில்லியன் டன்களாக இருந்த தமிழ்நாட்டின் பால் உற்பத்தி 2021 முதல் 2023 ஆண்டுகளில் முறையே 9.790 மற்றும் 10.107 மற்றும் 10.317 மில்லியன் டன்களாக உயர்ந்திருக்கிறது. தனிநபருக்கு கிடைக்கும் பாலின் அளவு 2019 2020 ஆண்டில் நாளொன்றுக்கு 315 கிராமாக இருந்தது. 2022 முதல் 2023 ஆண்டில் அது 369 கிராமாக உயர்ந்திருக்கிறது. கிராமப்புற பொருளாதாரத்தை உயர்த்தும் திராவிட மாடல் அரசின் திட்டங்களால் தான் இந்த வளர்ச்சி சாத்தியப்பட்டிருக்கிறது. 2022 முதல் 2023 ஆண்டு மாவட்ட கூட்டுறவு பால் உற்பத்தியாளர்கள் ஒன்றியங்களின் பணியாளர்களுக்கு ரூபாய் 27.60 லட்சமும் மற்றும் இணையத்தின் பணியாளர்களுக்கு 12.58 லட்சமும் உற்பத்தியுடன் இணைந்த ஊக்கத்தொகையும் வழங்கப்பட்டுள்ளது. மேலும் 2023 முதல் 2024 ஆண்டு மாவட்ட கூட்டுறவு பால் உற்பத்தியாளர்கள் ஒன்றியங்களின் பணியாளர்களுக்கு 25.85 லட்சமும் இணையத்தின் பணியாளர்களுக்கு 11.61 லட்சமும் உற்பத்தியுடன் இணைந்த ஊக்கத்தொகை வழங்கப்பட்டுள்ளது. 2022 முதல் 2023 ஆண்டில் 1.39 லட்ச பால் உற்பத்தியாளர்களுக்கு 1951.74 லட்சம் போனஸாகவும் 3432.62 லட்சம் பங்கு ஈவுத்தொகையாகவும் மற்றொரு பக்கம் 38.63 லட்சம் ஆதரவு தள்ளுபடியாகவும் வழங்கப்பட்டுள்ளது. பால் உற்பத்தியாளர்களின் 5 லட்ச கறவை மாடுகளுக்கு 85 விழுக்காடு மானியத்தில் கால்நடை காப்பீடு திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இது போன்று பால் உற்பத்தியாளர்களுடைய நலனையும் கருத்தில் கொண்டு தமிழ்நாடு அரசு பல்வேறு முன்னெடுப்புகளை மேற்கொள்வதால் தான் இந்த வளர்ச்சி சாத்தியப்பட்டிருக்கிறது. முதலமைச்சரின் வழிகாட்டுதலால் பால்வளத்துறை எதிர்காலங்களில் இன்னும் புதிய சாதனைகளை சிகரங்களை தொடும் என்றும் சொல்லப்படுகிறது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.